உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கருவேப்பிலையின் மருத்துவ பயன்களை பார்க்கலாம். கருவேப்பிலை வந்து நம்ம சாதாரணமாக குழம்புக்கு எல்லாம் பயன்படுத்துகிறாங்க தாளிக்கிறதுக்கு. இது போக சித்த மருத்துவத்தில் நம்ம எது எது எதுக்கெல்லாம் இது பயன்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ கருவேப்பிலையினுடைய பழங்களை பாருங்கள். அப்புறம் கருவேப்பிலை வந்து பழம் பழுத்துச்சு. இதனுடைய மருத்துவ பயன்கள் பார்க்கலாம் பார்க்கலான்னா இது வந்து ஒரு காயகற்ப மருந்தாக அது பயன்படுது சித்த மருத்துவத்தில். இது வந்து இந்த கருவேப்பிலை சூரணத்தை வந்து நம்ம சீயக்காய் அரைக்கிறதுக்கு, கூந்தல் தைலம் தயாரிக்கிறதுக்கு நிறைய பயன்படுத்தலாம். இப்போ கூந்தல் தைலம் அதில் எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, கருவேப்பிலை நூறு கிராம், நெல்லிக்காய் நூறு கிராம், ரெண்டையும் வந்து பச்சையாக எடுத்து புறாத்தையும் நல்லா இடித்து நல்லா ஒரு வடை தட்டுற மாதிரி தட்டி அப்படியே காய வச்சு டெய்லி நம்ம தேங்காய் எண்ணெயில் அதை வந்து போட்டு அப்படியே வெயிலில் வச்சுட்டு வந்தோம். டெய்லி சூரிய வெயிலில் வந்து ஒரு பத்து நாளைக்கு வச்சுட்டு வந்தோம்னா அந்த எண்ணெய் உரம் பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் மாறிடும். அந்த க்ரீன் கலரில் மாறின எண்ணெயை வந்து நம்ம கூந்தலை தடவிட்டு வர்றப்ப கூந்தலுடைய உதிரது, கூந்தலை வந்து பூச்சி வெட்டு, பொடுகு, கூந்தலை வந்து மிக அழகாக அருமையாக வளர வைக்கக்கூடிய ஒரு கருகருன்னு அடர்த்தியான கூந்தலை வளர வளர வைக்கும் அந்த எண்ணெயை நம்ம தொடர்ந்து தேய்ச்சிட்டு வர்றப்ப கண்களுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கண் குளிர்ச்சியாகி கண் வந்து நல்லா தெரியும். ரொம்ப தூரத்தை வந்து இப்போ நம்ம பார்க்குறப்ப அதிகமாக தெரியாதுன்றதுனால கண் தெரியாத கண்ணெல்லாம் கண் பார்வையை வந்து நல்லா பளிச்சிட வைக்கும். இதை வந்து நம்ம தொடர்ந்து உள்ளேயும் சாப்பிட்லாம். அதை உள்ளே எப்படி சாப்பிட்லான்னு பார்த்தோன்னா, கருவேப்பிலை பொடியை பவுட்ரு பண்ணி வச்சுட்டு கடுகு கருவேப்பிலை பொடி ஒரு நூறு கிராம், கடுக்காய் பொடி ஒரு நூறு கிராம், இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம டெய்லி காலைல ஒரு ஸ்பூன் சாயங்காலம் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வரப்ப இளநரை, உடம்பு வந்து ரத்தம் நல்லா ஊறும், தோல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கமான தோல்கள்லாம் வந்து நல்லா பாலிஷாக மாறும், முகம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகும். தொடர்ந்து நம்ம நாற்பத்தெட்டு நாள் இதை வந்து பத்தியமாக உப்பில்லாத பத்தியமாக வச்சு நம்ம சாப்பிட்டு வந்தப்போ அது கற்ப மருந்து மாதிரி சாப்பிட்டோம்னா சூப்பராக வேலை செய்யும். ஆனால் இதை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சு டெய்லி இதை உணவில் சேர்க்கணும் அப்படிங்கிறனால வந்து இதை உணவில் சேர்த்து டெய்லி தாளிக்கிறதுக்கு நம்ம சாம்பாரில் சே சாம்பார் ரசம் அதில் சேர்க்குறாங்க. ஆனால் அதை யாரும் சாப்பிட்றத எடுத்து தூக்கி வீசிடுறாங்க. ஆனால் அதை நம்ம எடுத்து மென்று தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னாலே இரும்பு சத்து அதிகமாகும், உடம்பு கண் குளிர்ச்சி அதிகமாகும், கண் நல்லா தெரியும், முடி கருகருப்பாக வளரும். நல்லா இரும்பு சத்துனால உடம்புக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இது. வேறு எதாவது மருத்துவத்துக்கு இதை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, சுண்டை வெட்டல் சூரணம் அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதில் கருவேப்பிலை ஐம்பது கிராம், சுண்டை வெட்டல் ஐம்பது கிராம், மாங்கொட்டை பருப்பு ஒரு ஐம்பது கிராம், சுக்கு ஒரு பதினஞ்சு கிராம், இதெல்லாம் சேர்த்து நம்ம காம்பினேஷன் போட்டு சூரணம் பண்ணி சாப்பிட்றப்ப வயிற்று பொறுமல், வயிறு இரைச்சல், வயிறில் வந்து அதிகமாக வந்து இறஞ்சிக்கிட்டே இருக்கும், கர்ற புருன்னு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை, கேஸ்ட்ரபிள் பிரச்சனைக்கு ஒரு நல்ல ஒரு மருந்தாக பயன்படுது. உள்ள குன்மம், வயிற்று வலி இதெல்லாம் புண்ணுகளாக இருந்தாலும் நல்லா சீக்கிரம் ஆற்றிரும். மாங்கொட்டை வந்து இப்போ புண்களை ஆற்றக்கூடியது. சுண்டை வெற்றில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புல இருக்க கிருமிகள், பூச்சிகள் இதெல்லாம் கொல்லக்கூடியது. கருவேப்பிலை உடம்புக்கு இரும்பு சத்தை தரக்கூடியது. வைட்டமின் சி நிறையா இருக்குது. இதனுடைய இவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குது பார்த்திங்கன்னா. இதை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்தணும் அப்படின்னா நல்ல ஒரு அற்புத பலன்களை பார்க்கலாம். முடி உதிரதுக்கும் சரி, உடம்புல கேஸ்ட்ரபிள், அஜீரண ப்ராப்ளம், வயிறில் வந்து இரைச்சல், குடல்களில் இருக்க புழுக்கள், கெட்ட நாள்பட்ட புழுக்கள்லாம் வந்து செத்து வெளியே வந்துடும். அந்த சூர்ணமாக நம்ம பண்ணி சாப்பிட்றப்ப, சுண்டை வெட்டில் சூர்ணம் தயார் பண்ணி சாப்பிட்றப்ப இந்த கற்ப மருந்தாகவும் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கலாம். இந்த பழங்களை வந்து எடுத்து நம்ம சாப்பிட்லாம். குருவியெல்லாம் நிறைய சாப்பிடுது. உடம்புக்கு நல்லா இரும்பு சத்தை கொடுக்கக்கூடியது. கார்வேம்புன்னு சொல்லி இதுக்கு ஒரு பேர் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதனுடைய பட்டை சாறுகள் எடுத்து நம்ம அயச்சந்தூரம் போட்டு சாப்பிட்றப்ப மிக அற்புத பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் ஐக்கான வரையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சித்த மருத்துவம், ஆயுர்வேதிக் மெடிசன், நிறைய சித்த மருத்துவ தகவல்கள், மருத்துவ பாரம்பரிய மருத்துவம், சித்தா மற்றும் ஆயுர்வேதிக் மெடிசனுடைய பயன்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த சேனலில். நன்றி, வணக்கம்.